வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு சிலர் வந்து கேட்கறது, அம்மா என்னென்னமோ வசியம் பண்றாங்க, பணத்தை வசியம் பண்ணலாம்னு சொல்றாங்களே ஒரு சில பேர், உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக உண்மைதான். பணத்தை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ, பணம் அப்படின்னு சொன்னாலே செல்வம், செல்வம் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி, லட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய பணம் அப்படிங்கக்கூடியதை நாம் வசியம் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமா வசியம் பண்ணலாம். நான் ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் சித்தர்களினுடைய ஏட்டில் இருக்கக்கூடிய பதிவுகளை தான் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த பதிவுகள் அனைத்தும் பல பேர் செய்து பார்த்து அதனுடைய பலனை பெற்ற பிறகுதான் உங்களோடும் நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் செய்து அதற்குரிய பலன்களை பெற்று நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணமே. தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணி பாருங்க. மற்றபடி நான் கொடுத்திருக்கக்கூடிய ஆரம்பத்தில் கொடுத்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி சுயம்பு நாகாத்தம்மன் கோவிலுக்கு வரக்கூடிய நபர்கள் தெளிவுகள் கேட்பதற்காக அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். அதோடு இங்கு அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் வாக்கு இருக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அந்த நம்பரை தவிர இங்கு கொடுக்கக்கூடிய இந்த பரிகார பதிவுகளை சந்தேகம் கேட்கறதுக்காக அல்ல. இங்க சந்தேகம் என்ற ஒன்றே இல்லை. நான் ரொம்ப ரொம்ப தெளிவா எளிமையா ரொம்ப பொறுமையா பதிவு கொடுத்துருக்கேன். இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த சந்தேகமும் வராது. சரியா? இது வரைக்குமே பணத்திற்காக, பண பெருக்கத்திற்காக, வீட்டில் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்காக பல பல பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பதிவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து அதனுடைய பதிவுகள் காமிக்கும். இப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். இவ்வளோ எளிமையா வந்து ஒரு பரிகாரம் இருக்கான்னா இது வரைக்கும் அப்படி இல்லவே இல்லை. அப்படி ஒரு பரிகாரம், பணத்தை வசியம் செய்து எப்பவுமே உங்க பக்கத்திலேயே அந்த பணம் இருந்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த ஒரு பரிகாரம். பணம்ங்கிற ஒன்றை யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? அதுவும் வசியம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு யாருக்காவது அது பிடிக்காம இருக்குமா? பண வசியம்ங்கிறது நம்மளுடைய தேவைக்கு எப்பவுமே நம் கூடவே இருக்கக்கூடிய ஒன்று, அத்தியாவசியமான ஒன்று. பணத்தை தேடக்கூடாது, பணத்தை வந்து ரொம்ப அதிக அளவுக்கு நம்ம வந்து நோக்கி போகக்கூடாதே தவிர நம் தேவைகளுக்கு அது இருந்துதான் ஆகணும். இந்த கலிகால சூழல்ல பணமின்றி ஒன்றுமே இல்லை. அதானே? அந்த வகையில இன்னைக்கு பணத்தை நமக்கு வசியம் பண்ணுவதற்கு என்ன பண்ணலாம்? ஒரு சாதாரணமா சமையல் ரூம்ல இருக்கக்கூடிய பொருள், முக்கியமா பெண்கள் வந்து இதை ரொம்ப எளிமையா எப்பவுமே நம்ம கூடவே வச்சுக்க முடியும்.
பெண்களுடைய நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், பணமே இல்லைன்னு சொன்னாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டப்பாவில் ஏதோ ஒரு பணம் நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம். அது நம்மளையும் மீறி நம்மளுக்கு வம்சாவளியா வரக்கூடியதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இடத்துல பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம். சில பேர் சேமிப்புங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில பெண்களுக்கு வந்து வசியத்தை தரக்கூடியது. ஆண்களும் இதை வந்து ரொம்ப எளிமையா செய்யலாம் விருப்பம் இருந்தா. அந்த வகையில பெண்களுக்கு வந்து இது கைவந்த கலை, ரொம்ப எளிமையா செய்யலாம். ஆண்களும் செய்தால் மிக மிக சிறப்பு. ஒரு பச்சை நிற சுருக்கு பை வேணும் தங்கங்களா. ஒரு குட்டியான ஒரு சுருக்கு பை ஒரு டெய்லர் கடையில கொண்டு போய் கே ஒரு டெய்லர் கடையில கேட்டிங்கன்னா தச்சே கொடுத்துருவாங்க. நல்ல காட்டன்ல, சாயமெல்லாம் போகக்கூடாது, நல்ல காட்டன் துணியில ஒரு பச்சை கலர் சுருக்கு பை. அதுக்கு எப்பவுமே கயறு என்ன போடுவோம்னா கருப்பு கயிறு போடுவோம். இப்போ போடக்கூடாது, பச்சை கயிறு தான் சுருக்கு கயிறாகவும் போடணும். ஒரு நூற்றி ஒரு எண்ணிக்கை கணக்கில் வெந்தயம் எடுத்துக்கணும். நூற்றி ஒரு எண்ணிக்கை கணக்கில் கொள்ளு பயிறு எடுத்துக்கணும். அதாவது காணப்பயிறு, கொள்ளு பயிறுன்னு சொல்லுவாங்க. தெரியாதவங்களுக்கு நான் புகைப்படம் போடுறேன், அதை பார்த்துக்கங்க. இது ரெண்டுமே நூற்றி ஒரு எண்ணிக்கை கணக்கில் எடுத்து அந்த பச்சை கலர் சுருக்கு பையில போட்டு நம்ம பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே வச்சுக்கணும். பெண்களாக இருந்தால் பர்ஸ் வச்சுருப்போம், ஹேண்ட்பேக் இருக்கும். ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பணம் வைக்கக்கூடிய இடமா இருக்கணும், அதில் வைக்கலாம். இல்லை நாங்கள் பணம் வந்து நாங்கள் எப்போவுமே பீரோவில் தான் இருக்கோம்னா அந்த பீரோவில் வச்சுக்கலாம். எந்த இடத்துல பணப்புழக்கம் அதிகமாக நீங்கள் வச்சுக்குவீங்களோ, பண செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு தன்மை, அடிக்கடி திறந்து மூடுறோம், அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த சுருக்கு பை இருக்கணும். இந்த ரெண்டு பொருள் கூட நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, அப்புறம் ஜவ்வாது, இதெல்லாம் வந்து நீங்கள் வாசனைக்காக சேர்க்கக்கூடியவங்க சேர்த்துக்கலாம். இல்லை இது போதும்னா இது மட்டுமே போதும். ஏட்டில் இருக்கக்கூடியது இது ரெண்டு பொருட்கள் தான். இந்த ரெண்டு பொருட்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மகாலட்சுமி வாசம் நிறைந்த பணத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குன்னா சித்தரினுடைய ஏட்டில் இருக்கு. அதை நூத்தி ஒரு கணக்குல எண்ணி ஒரு பச்சை கலர் துணியில நம்ம கூட வைத்து கொள்ளும் போது எங்கே இல்லாம இருக்கக்கூடிய அந்த பண வரவுகள் அப்படிங்கிறது நமக்கு நம் சிந்தனைக்கு மீறி அது நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது சித்தரினுடைய ஏட்டில் இருக்கு. தாராளமா இந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை செஞ்சு ரொம்ப எளிமையா பண வரவுகளை அதிகப்படுத்தி ஆரோக்கியமா செல்வ செழிப்போடு மன நிம்மதியா சந்தோஷமா வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.